இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இந்த விழாவிற்கு முக்கிய விருந்தினராக யாரை அழைத்தார்கள் என்பதுதான் முக்கியம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இப்ப இருக்கக்கூடியவர் சனாதன தர்மத்தை வேரோடு அருங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் எங்களுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒலி தெலுக்க வேண்டும் என்று சென்னையில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாங்க கூப்பிடும் பொழுதே நமக்கு தெரியும் இது ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசியல்ல ஓட்டை வாங்குவதற்காக ஒரு நிகழ்வு போடுறாங்க என்பது ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்கு வர்றாங்க இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொறார் ஆனா திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி தான் அழைப்பேன் அதாவது விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து அது நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்ப நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று இது இதில் நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்த ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படி தான் கண்டி போடவே கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதால் அடிப்படையான ஐயப்பா பக்தர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு மு க ஸ்டாலின் ஐயா அவங்க கூப்பிட்டாங்களோ தமிழகத்துல கடந்த ஆண்டு நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்துல குளோபல் முருகா கான்பரன்ஸ் டிஎம்கே நடத்துறாங்க பழனியில் பக்கத்துல திருடன் இருக்கும்போது வேகமாக கற்றுக்கொள்வான் ஒரு திருடனை பார்த்து கற்றுக்கொள்வான் தமிழகத்தில் சனாதன தர்மம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய டிஎன் கே திராவிட முன்னேற்ற கழகம் குளோபல் முருகா கான்பரன்ஸ் பழனியில் போனான் இந்த கேரளத்துல கம்யூனிஸ்ட் அவர்களை பார்த்து குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் சொந்தங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளாவில் இதே பத்திரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டமைப்பு தட்டி ஒழியத்தை பார்ப்போம் அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாலுமே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிபடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீலிக்கண்ணீர் வடிக்கின்றார்கள் ஐயப்பனுக்காக நாங்கள் இருக்கிறோம் ஐயப்பனுக்காக எப்பொழுதும் பேசுவோம் இது ஆச்சரியம் என்னன்னா கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர் கடவுளை நம்பாத திரு விஜயன் அவர்கள் மேடைக்கு வந்து பகவத் கீதையை பத்தி நமக்கு பாடம் எடுக்கிறார் ஆச்சரியம் அப்பா அப்பதான் நினைச்சேன் கேரளால கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் நீங்க பகவத் கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க பகவத் கீதையை படிச்சுட்டு அதெல்லாம் பன்னிரெண்டாவது ஜேப்டரை படிச்சுட்டு அப்படின்னு சொல்றார் அதைஷ்ட சர்வ பூதானா மைத்ர கருணா ஈவாச்சான்னு நம்ம பாருங்க என்ன சொன்னாருங்க அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் நமக்கு பாடம் எடுக்கிறாங்க அந்த மாதிரி பக்தனா இருக்கிற கடவுளை நம்ம பார்த்த விஜயன் ஆனா பிரச்சனை என்னன்னா அவர் பன்னிரெண்டாவது சாப்டருக்கு மேல அவர் படிக்கணும் திரு விஜயன் அவர்களுக்கு நான் பகவத்கீதையிலிருந்து இன்னொன்று நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சாப்டர் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சாப்டர் போனீங்கன்னா இருபத்தி ஓராவது வரிய திரு விஜயன் அவர்கள் மறுபடியும் அன்னைக்கு பகவத் கீதத்தை எடுத்து படிக்கணும் திருவிதாம் நரகசியதாம் துவாரம் நாசனாம் ஆத்மனக காம குரோதாஸ் தத்தலோபாஸ் தஸ்மத் அத்ரயம் தயாச்சி இதையும் படிக்கும் இதில் என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வழிதாரர் ஆங்கர் கிரீன் காமம் நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு போயிரும் பேராசை நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு போயிரும் கோபம் நரகத்துக்கு வேமா கூட்டிட்டு போயிரும் இந்த மூன்றும் இருப்பதே இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு திரு திரு விஜயநாதன் பனிரெண்டாவது சேப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத் சொல்லியிருக்க கூடிய புத்திமதி தெரியும் அன்பு சொந்தங்களை இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு முன்னாடி போகணும் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகைய அரசு அலுவலர்களை யாராச்சு கொண்டாடினா அது அண்டி இந்து அவங்க கொண்டாடக்கூடாது அவருடைய பிடபிள்யூ மினிஸ்டர் சுதாகரன் அவங்க சொல்றாங்க இந்த நிலவிளக்கு ட்ரெடிஷ்னல் லேப் இதெல்லாம் நாம் நடத்துறதே அரசு நிகழ்ச்சியில நடத்தாதீங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய சம்சீர் அவரை பொறுத்தவரை நாடு கணேஷா கணபதி அவரே வந்து ஒரு மித் உண்மை கிடையாது தாமஸ் ஐசாக் முன்னாள் கேரளத்தினுடைய நிதி அமைச்சர் வாகன அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேத்திரம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கின்றோம் சமீபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க ஒரு நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து

தமிழ்நாடு அரசு இந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சு கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் மீட்டிங்கு எங்களுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகரபாபு வந்திருக்கார் அவர் என்ன கேட்கிறார்னா ஒரு அஞ்சு ஏக்கர் மட்டும் எங்களுக்கு கொடுங்க பந்தலத்துல கொடுங்க கேட்கிறார் ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணோம் இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் இங்க என்ன கேட்கிறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தமிழ்நாட்டை கொடுங்க இங்க நான் கட்டிக்கிறேன் ஏன் அதையும் திருடவா அந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஏக்கரோடு கேரள மாநிலம் உங்களுடைய சொத்து அஞ்சு ஏக்கரையும் திருடவா அன்பு சொந்தங்களே இது நடப்பதெல்லாம் நன்றாக நாம் பார்க்க வேண்டும் நம்மை ஏமாற்றுவதற்காக மட்டுமே ஒரு கூட்டம் ஒன்றாக இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கடவுளை ஆக்குவது யார் என்கின்ற முக்கியமான கேள்வியை நாம கேட்கிறோம் கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துவது நாமா இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியா பாரு இன்னை கடவுளை அதை அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை அமைச்சிருக்கிறாங்க இன்னைக்கு பெரும் திரளாக பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்கே இணைந்திருப்பது தயவு செய்து ஐயப்பன அரசியல் ஆகாது தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருங்க இன்னைக்கு உச்ச ரிவ்யூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலை செய்கிறீங்க நீங்கள் ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினச்சா சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி நீங்கள் போட்டுருக்கக்கூடிய அஃபிட்டவிட்டை மாத்துக்கோங்க சுப்ரீம் கோர்ட்டில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினாறுல இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அனத்தை கொடுத்துருக்கக்கூடிய அஃபிட்டவிட்டை மாத்துது பிரபங்கோல் தேவஸ்தானம் போர்டு இங்க என்ன அஃபிட்டவிட் கொடுத்துருக்கிறீங்களோ அதை உச்சநீதிமன்றத்தில் மாற்றுங்க சேர்த்து அஃப்ட்டவிட் டட் இன் ஃப்ரெண்ட் அஃப் தி வாட்டர் ஃபை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கன்ட்ரி நீ கூட்ட போதுலே நமக்கு தெரியும் திருவங்குவம் போர்டு வெளியே பேசும் பொழுது அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க தேவஸ்தான போர்டை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் பேசுவாங்க இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாற்றி பேசுவது அபிடவிட்ல சொல்லட்டும் நாங்கள் பத்து வயதுல இருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலைக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற அபிடவிட்ட நீங்க போடுங்க நீங்க ஐயப்பனுடைய பக்தர்கள் நீங்க ஐயப்பனுக்காக வேலை பார்க்கறீங்க அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் புதுசா இன்னொரு டிராமா ஆரம்பிச்சிருக்கார் ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு மாஸ்டர் பிளான் என்ன சொல்றாங்க

சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருகிறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க இழந்திருக்கிறாங்க அது ஒன்று இருக்குல்ல ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்க எலெக்ஷன் மேனிபெஸ்டோ முருகா கான்ஸ் எப்படி இரண்டு திருடர்கள் ஒருத்தர் பிக் பாக்கெட் இவர் இன்னொரு பிக் பாக்கெட் அவரு இரண்டு நபர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக நாம் இங்கே பார்க்க முடியும்